சிவாய நம. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று பிறந்த நாள் காணும் நண்பர்கள் அனைவருக்கும் பிறந்த நாள் வாழ்த்துக்கள். மற்றும் இன்று திருமண நாள் காணும் நண்பர்களுக்கு திருமண நாள் வாழ்த்துக்கள். அனைவரும் நற்பலன்களையே பெற வேண்டி பூசித்து அனுப்பப்படும் இப்பலன்களை பெற்று பயனடைய வாழ்த்துக்கள். இன்றைய பஞ்சாங்கம் சோபகிருது வருடம் தை மாதம் பதினாலாம் நாள், இருபத்தி எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை. தேய்பிறை திருதியை திதி பின்னிரவு ஐந்து ஐந்து வரை, பின் சதுர்த்தி திதி. மகம் நட்சத்திரம் மூணு பதினெட்டு பகல் வரை, பின் பூரம் நட்சத்திரம். சௌபாக்கியம் நாமயோகம் ஆறு இருபத்தி மூணு நாளிகை வரை, பின் சோபனம் நாமயோகம். வணிசை கரணம் இருபத்தி ஐந்து நான்கு நாளிகை வரை, பின் பத்திரை கரணம். இருபத்தி மூன்று பதினான்கு நாளிகை வரை யோகம் சரியில்லை, பின் சித்த யோகம். சூலம் மேற்கு வடமேற்கு பனிரெண்டு நாளிகை. பரிகாரம் வெள்ளம். ராகு காலம் நாலு ஐம்பத்தி நான்கு முதல் ஆறு இருபத்தி ஒன்று வரை. யமகண்டம் பனிரெண்டு முப்பத்தி ஒன்று முதல் ஒன்று ஐம்பத்தி ஒன்பது வரை. சுபஹோரை நல்ல நேரங்கள் பிற்பகல் ரெண்டு நாற்பத்தி நான்கு முதல் நான்கு ஐம்பத்தி மூன்று வரை. இரவு ஒன்பது நாற்பத்தி நான்கு முதல் பனிரெண்டு நாற்பத்தி நான்கு வரை. இன்று நாள் அசுபம். இன்றைய நவகோள்களின் நிலைகள்: மேசத்தில் குரு, சிம்மத்தில் சந்திரன், கன்னியில் கேது, தனுசுவில் சுக்கிரன் செவ்வாய், மகரத்தில் புதன் சூரியன், கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு. மேசத்தை ராசி அல்லது லக்கணமாக கொண்டவர்களுக்கான பலன்கள். மேசராசி அன்பர்களே, இன்றைய அதிர்ஷ்டம் தரும் நவக்கோள்கள் சூரியன், சனி, சுக்கிரன், கேது. அதிர்ஷ்ட எண்கள் ஒன்று, எழுபத்தி மூன்று, எண்பத்தி இரண்டு, எட்டு, நாற்பத்தி நான்கு, ஆறு, தொண்ணூற்றி ஆறு. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு, நீலம், வெண்மை. அதிர்ஷ்ட வழிபாடு விநாயகர் மற்றும் ஆஞ்சநேயர். அதிர்ஷ்டம் தரும் திசை கிழக்கு மேற்கு. மேசராசிக்கு தரும் பலன்கள்: அரசு உத்தியோகத்தில் இருப்போர் அதிக அலைச்சல் ஏற்படினும் சிறப்பான பலன்களை அடையும் ஒரு நல்ல நாள். அரசு முயற்சிகளில் அனுகூலம் கிட்டும். தந்தை வழி உறவினர்களிடம் எதிர்பார்த்த ஆதாயமான பலன்கள் கிட்டும் ஒரு நல்ல நாள். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உண்டாகும். வீடு வாகனம் வழியில் நன்மைகள் ஏற்படும் ஒரு சிறப்பான நாள். வியாபாரம் தொழில்துறையைச் சேர்ந்தவர்களுக்கு அனுகூலம் கிட்டும். மேசத்தை ராசியாக கொண்ட அசுவினி நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள்: தெய்வ அனுகூலம் கிட்டும். இறை பணிகளில் இருப்போர் நன்மைகள் பெறும் ஒரு சிறப்பான நாள். மேசத்தை ராசியாக கொண்ட பரணி நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள்: வாழ்க்கை துணை வழியில் இருந்த உடல்நல பிரச்சனைகள் விலகி நன்மைகள் ஏற்படும் ஒரு நல்ல நாள். மேசத்தை ராசியாக கொண்ட கிருத்திகை ஒன்னாம் பாத நட்சத்திர பலன்கள். அரசு உத்தியோகத்தில் இருப்போருக்கு எதிர்பார்த்த தனலாபம் கிட்டும் ஒரு சிறப்பான நாள். புத்திரர் வழியில் எதிர்பார்த்த ஆதாய பலன் கிட்டும். பூர்வீகத்தில் மேன்மையான பலன்கள் ஏற்படக்கூடிய ஒரு சிறந்த நாள். ரிஷபத்தை ராசி அல்லது லக்கணமாக கொண்டவர்களுக்கான பலன்கள். ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபராசிக்கு இன்றைய அதிர்ஷ்டம் தரும் நவக்கோள்கள் சுக்கிரன், சனி. அதிர்ஷ்ட எண்கள் ஆறு தொண்ணூத்தி ஆறு, எட்டு நாற்பத்தி நான்கு. அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நீலம். அதிர்ஷ்ட வழிபாடு மகாலட்சுமி மற்றும் ஆஞ்சநேயர். அதிர்ஷ்டம் தரும் திசைகள் கிழக்கு மேற்கு. ரிஷபராசிக்கு தரும் பலன்கள். திருமண சுபகாரிய தடைகள் விலகி சந்தோஷமும் மகிழ்ச்சியும் அடையும் ஒரு சிறப்பான நாள். உறவினர்களிடம் நண்பர்களிடம் இருந்த கருத்து வேறுபாடுகள் விலகி நன்மைகள் ஏற்படும் ஒரு சிறப்பான நாள். வாகன தொழில்துறையினர் நன்மைகள் பெறும் ஒரு நாள். உங்களது வியாபாரம் விருத்தி பெறும். புத்திரர்களின் கல்வி சம்பந்தமான வழிகளில் செலவு ஏற்படலாம். வியாபாரத்தில் புதிய முதலீடுகள் செய்யலாம். ரிஷபத்தை ராசியாக கொண்ட கிருத்திகை ரெண்டு மூணு நாளுக்கான நட்சத்திர பலன்கள். நன்மையோ தீமையோ இல்லாத சமநாள். ரிஷபத்தை ராசியாக கொண்ட ரோஹிணி நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். வாகன தொழில்துறையினர் நன்மைகள் பெறும் ஒரு சிறப்பான நாள். ரிஷபத்தை ராசியாக கொண்ட மிருகசீரிசம் ஒன்று ரெண்டுக்கான நட்சத்திர பலன்கள். வாகன போக்குவரத்தில் கவனம் தேவைப்படும் நாள். விரய செலவுகள் ஏற்பட வாய்ப்புண்டு. கவனம் தேவை. மிதுனத்தை ராசி அல்லது லக்கணமாக கொண்டவர்களுக்கான பலன்கள். மிதுன ராசி அன்பர்களே, மிதுன ராசிக்கு இன்றைய அதிர்ஷ்டம் தரும் நவக்கோள்கள் குரு, சந்திரன். அதிர்ஷ்ட எண்கள் மூன்று எண்பத்தி நான்கு எழுபத்தி ஐந்து, இரண்டு எண்பத்தி மூன்று. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் வெண்மை. அதிர்ஷ்ட வழிபாடு தட்சிணாமூர்த்தி மற்றும் பராசக்தி. அதிர்ஷ்டம் தரும் திசைகள் வடக்கு தென்கிழக்கு. மிதுன ராசிக்கு தரும் பலன்கள். உங்கள் வாழ்க்கை துணைக்கு தேவையான உதவிகளை செய்வீர்கள். வெளிநாட்டில் உத்தியோகத்தில் இருப்போரிடமிருந்து எதிர்பார்த்த தனலாபம் கிட்டும் ஒரு சிறப்பான நாள். உங்கள் சுகபோக தேவைகள் எல்லாம் நிறைவேறும். வியாபாரிகள் புதிய முதலீடுகள் செய்யலாம். மாணவர்களுக்கு கல்வி கட்டணங்களை செலுத்துவீர்கள். மிதுனத்தை ராசியாக கொண்ட மிருகசீரிசம் மூணு நாளுக்கான நட்சத்திர பலன்கள். உங்களது கடன் பாக்கிகள் அடைபடும். மிதுனத்தை ராசியாக கொண்ட திருவாதிரை நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள்.
வியாபாரிகள் எதிர்பார்த்த அனுகூலம் அடையும் ஒரு சிறப்பான நாள். மிதுனத்தை ராசியாக கொண்ட புனர்பூசம் ஒன்று ரெண்டு மூணுக்கான நட்சத்திர பலன்கள். உறவினர்கள் நண்பர்களுக்கு உதவி செய்யும் ஒரு சிறப்பான நாள். உங்களது சுகபோக தேவைகள் எல்லாம் நிறைவேறும். கடகத்தை ராசி அல்லது லக்கணமாக கொண்டவர்களுக்கான பலன்கள். கடகராசி அன்பர்களே, கடகராசிக்கு இன்றைய அதிர்ஷ்டம் தரும் நவக்கோள்கள் செவ்வாய் கேது. அதிர்ஷ்ட எண்கள் ஒன்பது அறுபத்தி மூன்று ஏழு எண்பத்தி எட்டு. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு. அதிர்ஷ்ட வழிபாடு முருகன் மற்றும் விநாயகர். அதிர்ஷ்டம் தரும் திசைகள் தெற்கு வடமேற்கு. கடகராசிக்கு தரும் பலன்கள். சொத்து அல்லது வீடு வாகன வழியில் செலவுகள் ஏற்படும் நாள். உங்களது புத்திரர்களின் தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். கடகத்தை ராசியாக கொண்ட புனர்பூசம் நாலாம் பாத நட்சத்திர பலன்கள். நீண்ட நாள் தடைபட்டிருந்த பணவரவுகள் கிட்டும் ஒரு சிறப்பான நாள். கடகத்தை ராசியாக கொண்ட பூசம் நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். வெளியூர் வெளிநாட்டில் உத்தியோகத்தில் இருப்போரிடமிருந்து எதிர்பார்த்த தன வருவாய் கிட்டும் ஒரு சிறப்பான நாள். கடகத்தை ராசியாக கொண்ட ஆயில்யம் நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். வாகன தொழில்துறையினருக்கு அதிக அலைச்சல் ஏற்படினும் எதிர்பார்த்த நன்மைகள் பெறும் ஒரு சிறப்பான நாள். சிம்மத்தை ராசி அல்லது லக்கணமாக கொண்டவர்களுக்கான பலன்கள். சிம்ம ராசி அன்பர்களே, சிம்ம ராசிக்கு இன்றைய அதிர்ஷ்டம் தரும் நவக்கோள்கள் சூரியன் குரு. அதிர்ஷ்ட எண்கள் ஒன்று எழுபத்தி மூன்று எண்பத்தி இரண்டு பனிரெண்டு. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு வெண்மை. அதிர்ஷ்ட தெய்வம் சிவன் பார்வதி. அதிர்ஷ்டம் தரும் திசை கிழக்கு தென்கிழக்கு. சிம்ம ராசிக்கு தரும் பலன்கள். மாணவர்களுக்கு கல்வியில் நன்மைகள் பெறும் ஒரு சிறப்பான நாள். வியாபாரிகளுக்கு தொழில் விருத்தி ஏற்படும். கூட்டு தொழில் புரிவோர் கூட்டாளிகளிடம் இருந்த பிரச்சனைகள் விலகி நன்மைகள் ஏற்படும் ஒரு சிறப்பான நாள். உங்களது பண சிக்கல் விலகி நன்மைகள் ஏற்படும். சிம்மத்தை ராசியாக கொண்ட மகம் நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். குடும்ப உறவினர்களிடம் இருந்த வழக்கு விவகாரங்கள் சரியாகும். சிம்மத்தை ராசியாக கொண்ட பூரம் நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். புத்திரர்களின் விஷயங்களில் கவனம் கொள்ள வேண்டிய நாள். புத்திரர்களுக்கு தேவையான உதவிகளை செய்ய வேண்டிய நாள். வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நன்மை பயக்கும். சிம்மத்தை ராசியாக கொண்ட உத்திரம் ஒன்னாம் பாத நட்சத்திர பலன்கள். உத்தியோகம் அல்லது தொழில் வழிகளில் எதிர்பார்த்த ஆதாயம் பெறும் ஒரு சிறப்பான நாள்.
கன்னியை ராசி அல்லது லக்கணமாக கொண்டவர்களுக்கான பலன்கள். கன்னி ராசி அன்பர்களே, இன்றைய அதிர்ஷ்டம் தரும் நவக்கோள்கள் சனி சுக்கிரன். அதிர்ஷ்ட எண்கள் எட்டு நாற்பத்தி நான்கு ஆறு தொண்ணூத்தி ஆறு. அதிர்ஷ்ட நிறம் நீலம் வெண்மை. அதிர்ஷ்ட வழிபாடு ஆஞ்சநேயர் மற்றும் மகாலட்சுமி. அதிர்ஷ்டம் தரும் திசைகள் மேற்கு கிழக்கு. கன்னி ராசிக்கு தரும் பலன்கள். உங்கள் நண்பர்கள் உறவினர்கள் வழியில் இருந்த பிரச்சனைகள் விலகி நன்மைகள் ஏற்படும் ஒரு சிறப்பான நாள். உடல் ஆரோக்கியம் மேம்படும். வெளிநாட்டு உத்தியோக முயற்சிகளுக்கான செலவுகள் ஏற்படும் நாள். உங்களது சுகபோக தேவைகள் எல்லாம் நிறைவேறும். உறவினர்களிடம் இருந்த பகை விலகி நன்மைகள் ஏற்படும் ஒரு சிறப்பான நாள். புதிய வாகனம் வாங்கும் யோகம் சிலருக்கு ஏற்படும். கன்னியை ராசியாக கொண்ட உத்திரம் ரெண்டு மூணு நாளுக்கான நட்சத்திர பலன்கள். புத்திரர்களின் தேவைகளை நிறைவேற்றி மகிழ்வீர்கள். கன்னியை ராசியாக கொண்ட அஸ்தம் நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். வெளியூர் வெளிநாட்டு பயண செலவுகள் ஏற்படும் நாள். கன்னியை ராசியாக கொண்ட சித்திரை மூணு நாளுக்கான நட்சத்திர பலன்கள். புதிய வாகனம் இயந்திர வழி செலவுகள் ஏற்படலாம். துலாமை ராசி அல்லது லக்கணமாக கொண்டவர்களுக்கான பலன்கள். துலாம் ராசி அன்பர்களே, துலாம் ராசிக்கு இன்றைய அதிர்ஷ்டம் தரும் நவக்கோள்கள் சுக்கிரன் செவ்வாய். அதிர்ஷ்ட எண்கள் ஆறு தொண்ணூத்தி ஆறு ஒன்பது அறுபத்தி மூன்று. அதிர்ஷ்ட நிறம் வெண்மை. அதிர்ஷ்ட வழிபாடு மகாலட்சுமி மற்றும் முருகன். அதிர்ஷ்டம் தரும் திசைகள் கிழக்கு தெற்கு. துலாம் ராசிக்கு தரும் பலன்கள். திருமண சுபகாரிய விஷயங்களில் நன்மைகள் பெறும் ஒரு சிறப்பான நாள். உங்கள் புத்திரர்களின் தேவைகளை நிறைவேற்றி மகிழ்வீர்கள். துலாமை ராசியாக கொண்ட சித்திரை மூணு நாளுக்கான நட்சத்திர பலன்கள். சகோதரர்களால் அனுகூலம் கிட்டும். சொத்து வழியில் நன்மைகள் ஏற்படும் ஒரு சிறப்பான நாள். உங்களது பண சிக்கல் விலகி நன்மைகள் ஏற்படும். துலாமை ராசியாக கொண்ட சுவாதி நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். உறவினர்களிடம் இருந்த விரோதங்கள் விலகி நன்மைகள் ஏற்படும் ஒரு சிறப்பான நாள். துலாமை ராசியாக கொண்ட விசாகம் ஒன்று ரெண்டு மூணுக்கான நட்சத்திர பலன்கள். இறை வழிபாடுகளில் ஈடுபடுவது நன்மைகளை ஏற்படுத்தும் ஒரு சிறப்பான நாள். விருச்சகத்தை ராசி அல்லது லக்கணமாக கொண்டவர்களுக்கான பலன்கள். விருச்சக ராசி அன்பர்களே, விருச்சக ராசிக்கு இன்றைய அதிர்ஷ்டம் தரும் நவக்கோள்கள் சுக்கிரன் கேது. அதிர்ஷ்ட எண்கள் ஆறு தொண்ணூத்தி ஆறு ஏழு எண்பத்தி எட்டு. அதிர்ஷ்ட நிறம் வெண்மை சிவப்பு. அதிர்ஷ்ட வழிபாடு மகாலட்சுமி மற்றும் விநாயகர். அதிர்ஷ்டம் தரும் திசை கிழக்கு வடமேற்கு.
விருச்சக ராசிக்கு தரும் பலன்கள். உத்தியோக வழியில் நன்மைகள் ஏற்படும் ஒரு நாள். வியாபாரிகளுக்கு ஏற்றமிகு நாளாக இந்நாள் விளங்குகிறது. மாணவர்களுக்கு கல்வியில் முன்னேற்றம் ஏற்படும் ஒரு சிறப்பான நாள். சுபகாரிய முயற்சிகளில் நன்மைகள் ஏற்படும். பண சிக்கல் விலகி நன்மைகள் ஏற்படும் ஒரு சிறப்பான நாள். விருச்சகத்தை ராசியாக கொண்ட விசாகம் நாலாம் பாத நட்சத்திர பலன்கள். உத்தியோகம் தொழில் வழிகளில் அதிக அலைச்சல் ஏற்படினும் நன்மைகள் பெறும் ஒரு சிறப்பான நாள். விருச்சகத்தை ராசியாக கொண்ட அனுசம் நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் ஏற்படும். உத்தியோக வழிகளில் நன்மைகள் ஏற்படும் ஒரு சிறப்பான நாள். விருச்சகத்தை ராசியாக கொண்ட கேட்டை நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். வியாபாரிகளுக்கு விஐபிக்கள் ஆதரவு கிட்டும் ஒரு சிறப்பான நாள். தனுசுவை ராசி அல்லது லக்கணமாக கொண்டவர்களுக்கான பலன்கள். தனுசு ராசி அன்பர்களே, தனுசு ராசிக்கு இன்றைய அதிர்ஷ்டம் தரும் நவக்கோள்கள் சுக்கிரன், சனி, கேது. அதிர்ஷ்ட எண்கள் ஆறு தொண்ணூத்தி ஆறு, எட்டு நாற்பத்தி நான்கு, ஏழு எண்பத்தி எட்டு. அதிர்ஷ்ட நிறம் வெண்மை, நீலம், சிவப்பு. அதிர்ஷ்ட வழிபாடு மகாலட்சுமி மற்றும் ஆஞ்சநேயர் மற்றும் விநாயகர். அதிர்ஷ்டம் தரும் திசைகள் கிழக்கு, மேற்கு, வடமேற்கு. தனுசு ராசிக்கு தரும் பலன்கள். புத்திரர் வழியில் எதிர்பார்த்த தனலாபம் கிட்டும் ஒரு சிறப்பான நாள். பூர்வீக சொத்து வழியில் வருவாய் கிட்டும். உங்களது உத்தியோகம் தொழிலில் முன்னேற்றமான பலன்கள் ஏற்படும். தனுசுவை ராசியாக கொண்ட மூலம் நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். வேலை தேடுவோருக்கு வேலை கிட்டும். பணியில் இருப்போருக்கு ஊதிய உயர்வு கிட்டும் ஒரு சிறப்பான நாள். தனுசுவை ராசியாக கொண்ட பூராடம் நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். எதிர்பார்த்த தன உதவிகள் கிட்டும் ஒரு நல்ல நாள். தனுசுவை ராசியாக கொண்ட உத்திராடம் ஒன்னாம் பாத நட்சத்திர பலன்கள். வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் ஏற்படும். மகரத்தை ராசி அல்லது லக்கணமாக கொண்டவர்களுக்கான பலன்கள். மகர ராசி அன்பர்களே, மகர ராசிக்கு இன்றைய அதிர்ஷ்டம் தரும் நவக்கோள்கள் சுக்கிரன். அதிர்ஷ்ட எண்கள் ஆறு தொண்ணூத்தி ஆறு. அதிர்ஷ்ட நிறம் வெண்மை. அதிர்ஷ்ட வழிபாடு மகாலட்சுமி. அதிர்ஷ்டம் தரும் திசைகள் கிழக்கு. மகர ராசிக்கு தரும் பலன்கள். இன்று சந்திராஷ்டமம். போக்குவரத்தில் கவனம் தேவைப்படும் நாள். சொத்து வாகன வழியில் வரவுகளும் செலவுகளும் கலந்த சம நாள். புத்திரர் வழியில் உதவிகள் கிட்டும். தொழில் துறைகளில் எதிர்பார்த்த தனலாபம் கிட்டும். மகரத்தை ராசியாக கொண்ட உத்திராடம் ரெண்டு மூணு நாளுக்கான நட்சத்திர பலன்கள். வீண் வாக்குவாதங்கள் ஏற்படக்கூடும். வெளிநாட்டு முயற்சிகளில் நன்மைகள் ஏற்படும். மகரத்தை ராசியாக கொண்ட திருவோணம் நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். பயணங்களில் கவனம் தேவைப்படும் நாள். அல்லது பயணங்களை தவிர்ப்பது நன்மை பயக்கும். மகரத்தை ராசியாக கொண்ட அவிட்டம் ஒன்று ரெண்டுக்கான நட்சத்திர பலன்கள். வரவுகளும் செலவுகளும் கலந்த சம நாள்.
கும்பத்தை ராசி அல்லது லக்கணமாக கொண்டவர்களுக்கான பலன்கள். கும்பராசி அன்பர்களே, கும்பராசிக்கு இன்றைய அதிர்ஷ்டம் தரும் நவக்கோள்கள் சுக்கிரன், செவ்வாய். அதிர்ஷ்ட எண்கள் ஆறு தொண்ணூத்தி ஆறு, ஒன்பது அறுபத்தி மூன்று. அதிர்ஷ்ட நிறம் வெண்மை சிவப்பு. அதிர்ஷ்ட வழிபாடு மகாலட்சுமி மற்றும் முருகன். அதிர்ஷ்டம் தரும் திசைகள் கிழக்கு தெற்கு. கும்பராசிக்கு தரும் பலன்கள். தாய் தந்தையரால் அனுகூலம் கிட்டும் நாள். சொத்து வழி வருவாய் ஏற்படும். வாகனம் இயந்திர வழியில் நன்மைகள் ஏற்படும் ஒரு சிறப்பான நாள். வழக்கு விவகாரங்களில் சாதகமான பலன்கள் ஏற்படும். கும்பத்தை ராசியாக கொண்ட அவிட்டம் மூணு நாளுக்கான நட்சத்திர பலன்கள். சொத்து வழி வருவாய் கிட்டும் ஒரு நல்ல நாள். கும்பத்தை ராசியாக கொண்ட சதயம் நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். அதிக அலைச்சலுடன் உடல் அசதி சோர்வு ஏற்படும் நாள். கும்பத்தை ராசியாக கொண்ட பூரட்டாதி ஒன்று ரெண்டு மூணுக்கான நட்சத்திர பலன்கள். சொத்து சம்பந்தமான வழக்கு விவகாரங்களில் ஒரு தீர்வு கிட்டும் ஒரு நல்ல நாள். மீனத்தை ராசி அல்லது லக்கணமாக கொண்டவர்களுக்கான பலன்கள். மீன ராசி அன்பர்களே, மீன ராசிக்கு இன்றைய அதிர்ஷ்டம் தரும் நவக்கோள்கள் சூரியன், செவ்வாய். அதிர்ஷ்ட எண்கள் ஆறு எழுபத்தி எட்டு, ஒன்பது அறுபத்தி மூன்று. அதிர்ஷ்ட நிறம் வெண்மை சிவப்பு. அதிர்ஷ்ட வழிபாடு மகாலட்சுமி மற்றும் முருகன். அதிர்ஷ்டம் தரும் திசைகள் கிழக்கு தெற்கு. மீனராசிக்கு தரும் பலன்கள். உத்தியோக வழிகளில் நன்மைகள் ஏற்படும். நண்பர்கள் உறவினர்களால் அனுகூலமான பலன்கள் ஏற்படும் ஒரு சிறப்பான நாள். விஐபிக்கள் ஆதரவு கிட்டும். தொழில் துறையினருக்கு அதிக அலைச்சல் ஏற்படினும் ஆதாயம் பெறும் ஒரு சிறப்பான நாள். புதிய தொழில் முயற்சிகளில் நன்மைகள் ஏற்படும். மீனத்தை ராசியாக கொண்ட பூரட்டாதி நாலாம் பாத நட்சத்திர பலன்கள். உறவினர்கள் நண்பர்களுக்கு தேவையான உதவிகளை செய்வீர்கள். மீனத்தை ராசியாக கொண்ட உத்திரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். அயன சயன சுகபோக விஷயங்களில் தடை தாமதம் ஏற்படும். தொழில் துறையினருக்கு அதிக அலைச்சல் ஏற்படும் நாள். மீனத்தை ராசியாக கொண்ட ரேவதி நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். கூட்டு தொழில் புரிவோர் நன்மைகள் பெறும் ஒரு சிறப்பான நாள். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கிட்டும். புத்திரர் வழியில் மேன்மையான பலன்கள் ஏற்படும் ஒரு சிறப்பான நாள். உங்களது கருத்துக்களை கமெண்ட்ஸில் தெரிவிக்கவும். பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்யவும். நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம். சிவாய நம.